சொல்லிட்டு போறா. இந்த கண்ணாடியில பார்த்துக்கிட்டே இருந்தா கூட குண்டா இருக்க மாதிரியே தெரியலையே. இப்போ என்னதான் பண்றது?
மா மா என்னம்மா அந்த கண்ணாடியவே பார்த்துக்கிட்டு இருக்க?
வேற ஒன்றும் இல்லடி, நான் இந்த கண்ணாடியில எப்படி தெரிகிறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எப்படி பார்த்தாலும் இருக்கிற மூஞ்சி தான் இருக்கும்.
அட போடி.
என்னாச்சுமா உனக்கு? யாரும்மா வீட்டுக்கு வந்தா?
வேற யாரு, அந்த புஷ்பா தான்.
என்ன புஷ்பா ஆண்டி வந்தாங்களா?
அட ஆமாண்டி.
நீ கூட உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவியே ஸ்கூல் படிக்கும்போது, அந்த ஆண்டியா வந்தாங்க?
ஆமா ஆமா, அவ தான் வந்தா.
ஏ நீ சின்ன வயசுல அவங்க அழகா இருப்பாங்கன்னு சொன்னியே, இப்போ எப்படிம்மா இருக்காங்க?
ஆமா, பொல்லாத அழகு எங்ககிட்ட இல்லையாக்கும், அவகிட்ட மட்டும்தான் இருக்கா என்ன?
இது என்னம்மா வம்பா போச்சு? நீ தானேம்மா சொன்ன, அடிக்கடி சொல்லியிருக்கியே புஷ்பா ஸ்கூல் படிக்கும்போதே எல்லா பசங்களும் அவங்க பின்னாடி தான் வருவான்னு.
எவன் சொன்னா? என் பின்னாடியும் தான் வருவாங்க.
உன் பின்னாடி வர்றதெல்லாம் கடன் கேட்டு வராங்க, நீ தானேம்மா சொன்ன.
அது ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன், அதுக்காக என் பின்னாடி பசங்களாம் வராமையா இருந்தாங்க. நானும் அந்த காலத்துல பியூட்டியாக தான் இருந்தேன்.
சரி சரி, நீ பியூட்டி தான். இப்போ அந்த ஆண்டி வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க உன்கிட்ட? என்ன மறுபடியும் கண்ணாடியை தூக்கிட்டியா நீ? சொல்லுமா, என்னம்மா ஆச்சு?
அதை ஏண்டி கேட்குற நீ வேற? நான் ரொம்ப குண்டு பூசணிக்காய் மாதிரி இருக்கான், குத்த கத்திரிக்காய் மாதிரி இருக்கேனா, அவங்க தான் பியூட்டியாக இருக்காங்களாம், ஜிம்மெல்லாம் போவாளாம், மேக்கப்லாம் பண்ணிக்குவாளாம், ஃபேஷியல்லாம் கூட பண்ணிக்குவாளாம். பார்த்துக்கயேன். அவங்க வீட்டுக்காருக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்குமாமா.
ஓ, இப்போ இந்த பிரச்சனை வேலையா? உனக்கு என்னம்மா குறைச்சல்? நீ பளபளன்னு குண்டா அழகா குஷ்பு மாதிரில இருக்க.
அப்படியா?
என்னம்மா நீ இப்படி இருக்க? யாராவது நம்மளை பத்தி இப்படி பேசுனா இப்படிலாம் நினைக்கலாமா? நம்மளை நம்ம தாம்மா லவ் பண்ணணும்.
என்னடி லவ் பண்ணுறலாம் தப்புடி.
அச்சோ அம்மா, நம்ம அடுத்தவங்கள லவ் பண்ணாதான் தப்பு. அதுவும் வீட்டுக்கு தெரியாம பண்ணா ரொம்ப தப்பு. நம்மளை நம்மளே லவ் பண்றது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி உனக்கு உடம்பு இளைக்கணும்னா நம்ம வீட்டையே ஒரு 2 ரவுண்டு அடி, உடனே இழைச்சிருவ நீ.
அப்படியாடி?
அதான் ஆமாம்மா, நீ ஒரே சோபாலே குத்த வச்ச மாதிரி உட்காந்துருந்தீங்கன்னா உடம்பு எப்படி இளைக்கும்?
இப்போ நீ என்ன சொல்ல வர? நான் ஒரு வேலையும் செய்யாமல் சோபாவை தேய்க்கிறேன்னு சொல்ல வரியா?
என்னம்மா நீ இப்படி சொன்னாலும் திட்டுற, அப்படி சொன்னாலும் திட்டுற.
நீ சொல்றதுக்கு அதானே அர்த்தம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வீட்டு வேலையை ஒழுங்காக பார்த்தாலே உடம்பு குறைச்சிரும். இதில் எங்கே உடம்பு போய் போடுறது?
அதை தாண்டி நானும் சொன்னேன், ஆனால் என் உடம்பு மட்டும் குறையவே இல்லையே.
இப்போ என்ன உனக்கு உடம்பு குறையணும் அவ்வளோதானே?
ஆமாம், ஏதாவது ஜிம்முக்கு கூட்டிகிட்டு போ.
ஜிம்முக்கெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, டயட் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது.
டயட்டு கண்ட்ரோலா அப்படின்னா?
டயட்டு கண்ட்ரோல் இல்லைம்மா, டயட் கண்ட்ரோல்.
சரி, அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது?
அதுபடி சாப்பிட்டேன்னு வையி, நீ அப்படியே சிலுக்கு சுமிதா மாதிரி அழகாக இருப்பம்மா.
சரி சரி, அப்போ உடனே அந்த பேப்பரை எடுத்துட்டு வா, நான் உடனே சாப்பிட்றேன்.
அச்சோ, அது பேப்பர் இல்லைம்மா, நீ என்னென்ன சாப்பிடணும், எவ்வளோ அளவு சாப்பிடணுங்கிறத லிஸ்ட்டு போட்டு எழுதி தரேன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி, போய் எடுத்துட்டு வா.
இதோ போகிறேன். இதுதான் அந்த பேப்பர்.
ஏண்டி இவ்வளோ நாளாக இப்படி எழுதி தான் டயட் கண்ட்ரோல் மெயின்டைன் பண்ணுறீங்களா?
என்ன இது இல்லாமல் அவ்வளோதான். நானும் அனிதாவும் இதை பார்த்து தான் சாப்பிட்றோம். எவ்வளோ சாப்பிட்டாலும் வெயிட்டே போடாது பார்த்துக்கோ.
அப்படியா?
அட ஆமாம்மா, இந்த இதை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, நீ சிக்கன்னு சிம்ரன் மாதிரி ஆயிடுவ.
இப்போதான் என்கிட்ட சிலுக்கு சுமிதான்னு, இப்போ சிம்ரன்னு சொல்கிற?
என்னம்மா யாராக இருந்தால் என்ன, ரெண்டு பேர் உடம்பும் ஒரே மாதிரி தான், ஒல்லியாக இருப்பாங்க. நீ அந்த மாதிரி ஆவேணாமா?
ஆமாம் ஆமாம், ஆவணம்தான்.
நீ இதை மட்டும் மெயின்டைன் பண்ணு, அதுக்கப்புறம் பாரு.
ஆ சரிடி சரிடி, கொடு அந்த பேப்பரை.
இந்தா, மறக்காமல் இதில் இருக்கிறது மட்டும் சாப்பிடுமா, வேறு எதுவும் சாப்பிட்றாத, உடம்பு போட்டுரும்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போடி.
சரிம்மா, நான் போய் சாப்பிட்றேன்.
ஆ சரி சரி, மீன் குழம்பு எடுத்து வச்சிருக்கேன், போய் அந்த வஞ்சர மீனை எடுத்து வச்சு சாப்பிடு.
ஓ, மீன் குழம்பா? சரிம்மா சரிம்மா, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
இதில் எழுதியிருக்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு நம்மளும் இழைச்ச சிம்ரன் மாதிரி ஆயிடணும்.
எல்லாரும் சேர்ந்து என் வீட்டுல கும்மி அடிக்கிறாளுங்க.
எங்க போனாரு இந்த மனுஷன்? இங்கே தான் இருக்கியாயா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இங்கே தான் உட்காந்துருக்கியா?
என்ன வேணும் உனக்கு? அதான் உனக்கு பிடிச்சவங்க வீட்டுல இருந்து ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, போய் அவங்கள்ட்டே நல்லா பேசிக்க. என்கிட்ட எதுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க?
யோ, நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரிய போறதில்ல. அதனால லெட்டர் எழுதி கொடுக்குறேன், அதையாவது படிச்சு தெரிஞ்சுக்க.
நீ என்ன பேசினாலும் நான் சமாதானமே ஆக மாட்டேன்.
இந்தாயா, உனக்கு நான் லெட்டர் எழுதியிருக்கேன். இதை படிச்சாவது நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்கோ.
என்ன லெட்டர் இது?
யோ, உனக்காக நான் எழுதின லெட்ரு, இதை படிச்சாவது ப்ளீஸியா என்னைய பற்றி புரிஞ்சுக்கையா.
யார் கொடுத்தது? உன் லவ்வர் உனக்கு லெட்டர் கொடுத்துருக்கான், அதை என்கிட்ட கொண்டு வந்து நீட்டு இருக்கியா நீ?
யோ, நீ பார்த்தா பாரு, பாக்காட்டின கடை, என்னமோ பண்ணி தொலை. நான் எழுதுறதை எழுதி கொடுத்துட்டேன், அவ்வளோதான் பண்ண முடியும். இதுக்கு மேலே உன்கிட்ட மல்லு கட்டிட்டு இருக்க என்னால் முடியலப்பா சாமி.
இவ என்ன அவளுக்கு வந்து லவ் லெட்டர் என்கிட்ட கொடுத்துட்டு போறா? இதுல அப்படி என்ன எழுதியிருக்கு? இங்க பாருங்க, நான் ஒன்றும் லவ் பண்ணல, உங்க பையன்தான் ஒரு பொண்ணை லவ் பண்றாங்க. அதை தான் நான் அன்னைக்கு சொல்ல வந்தேன். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு மேல என்கிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நான் யாரையும் லவ் பண்ணல பண்ணல பண்ணல. அப்ப என் பேபி என்னைய தவிர வேற யாரையும் லவ் பண்ணல. நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ நாள் அவளை திட்டிக்கிட்டே இருந்திருக்கேன். ச்சே, நான்லாம் மனுஷனே கிடையாது. இதுல குடிச்சிட்டு வந்துட்டு வேற கலாட்டா பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு அவ பொறுமையா இருக்கானா? என் மேல அன்பு இல்லாமையா இருப்பா? நான் தான் புரிஞ்சுக்காம பண்ணிட்டேன். இவளாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. இரு, உள்ளார போய் அவள்கிட்ட கேட்கணும் இதை பத்தி. ஏ பேபி, பேபி,
இவர் என்ன என்னை கூப்பிடுறாரு? கையில் வேற பேப்பர் வச்சிருக்காரு. ஒருவேளை படிச்சிட்டாரோ?
பேபி எங்க இருக்க?
என்னங்க, நான் எழுதுனதை படிச்சிட்டீங்களா?
என்ன லெட்டர் இது?
அதான் நான் எழுதியிருக்கிறத படிச்சீங்களா இல்லையா?
ஏண்டி இதுக்கு முன்னாடியே நீ சொல்ல மாட்ட? நான் பாட்டுக்கு ஓ மேலதான் தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நான் எவ்வளோ நாள் வருத்தப்பட்டேன் தெரியுமா?
அதனால என்னங்க, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே எனக்கு போதும்.
என்னடி நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சும்மா சிரிச்சுக்கிட்டே கிடக்குற. பதில் சொல்லு. ஒரு வார்த்தை நான் லவ் பண்ணலங்க, என் பையன்தான் லவ் பண்றான் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அப்போ உன் வாய் எங்க போச்சான்?
ஆமாம், சொன்னால் மட்டும் அப்படியே காதில் கிளி கிளி கிளுன்னு உளுந்துரும் பாரு. ஏ கண்டென்ட் தாயா 10 நாள் எபிசோடாக போட்டுக்கிட்டே கிடக்குறோம்.
நீ சொல்லாம விட்டது உன் தப்பு. அதுக்காக என் மேல எதுக்கு கோவப்படுற நீ?
உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியாதுப்பா. எப்படியோ என் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீன்னா போதும். எனக்கு தெரிஞ்சு உண்மையாலுமே தனு நம்ம வீட்டுக்கு ஏற்ற பொண்ணுன்னு தான் நினைக்கிறேன். அவள் வந்து ஒரு ஐடியாவாலேயே என் மேலே உள்ள பழியெல்லாம் போயிடுச்சு. என் வீட்டுக்காரர் என்னை புரிஞ்சுக்கிட்டாரு, அதுவே எனக்கு போதும். தனு, தனு.
என்ன பேசினாலும் இவ அதையே தான் பேசிட்டு இருக்க போறா. இவகிட்ட பேசுனாலும் ஒன்றும் ஆக போறதில்ல. நம்ம வேலையவாது பார்க்கலாம்.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
இல்லைம்மா, நீ கொடுத்த ஐடியாவால் எங்கள் வீட்டுக்காரர் என் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாருமா. ரொம்ப நன்றிம்மா.
என்ன ஆண்டி நன்றின்னு சொல்லி என்னை பெரிய ஆளாக்குறீங்க? நானே இந்த குடும்பத்தில் ஒருத்தி தான். என் ஃப்ரெண்டு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் நிற்க மாட்டேனா?
உன்னை உங்கள் அம்மா நல்லா வளர்த்துருக்காங்கம்மா.
Thanks aunty.
இன்னும் அவன் வரலையாம்மா?
இல்லை ஆண்டி, இன்னும் அவர் வரல.
சரி, நான் ஃபோன் அடித்து பார்க்குறேன்.
இல்லை ஆண்டி, நான் கேட்டேன் முன்னாடியே, அவர் பைக்கில் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னார். அதனால தான் நானே ஃபோன் அடிக்காமல் இருக்கேன்.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா. அவன் தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ okay aunty.
மணி எம்புட்டு நேரம் ஆகுது, இவளை இன்னும் காணோமே. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன் போறேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஆக்குறா. ஃபோன் அடிச்சு பார்ப்போம்.
ஆ சொல்லுங்க மாமா.
ஏண்டி புஷ்பா, எவ்வளோ நேரம் ஆகுது? என்னமோ 10 நிமிஷத்துல திரும்பி வந்துருவேன்னு. வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது? உங்க அப்பனா? ஒழுங்கா வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்குற வேலையை பாரு.
இதோ வந்துட்டேன் மாமா. வேற ஒன்றும் இல்லை, அங்கே ஆட்டோ வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை மாமா. அதான் நம்ம தெருவுக்குள்ளார நுழைஞ்சிட்டேன். இந்த நான் ஒரு 2 நிமிஷத்தில் வீட்டுக்குள்ளார இருப்பேன் மாமா.
இங்கே பாருடி, நான் 20 வரைக்கும் தான் எண்ணுவேன். அதுக்குள்ளார வீட்டுக்கு வந்து நிற்கிறேன். இல்லைன்னு வையி, நேராக உங்கள் அப்பா வீட்டில் கொண்டு போய் விட்டுருவேன் பார்த்துக்கோ.
நீங்கள் 20ன்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நான் வந்துடுறேன்னா பாருங்களேன்.
ஃபோனை வைக்கிறேன். 1 2 3.
மாமா நான் வந்துட்டேன் மாமா.
வந்துட்டியா? ஒழுங்கா போய் பாத்திரத்தை விளக்கிட்டு என் துணியெல்லாம் அலசி போடு. எனக்கு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை.
ஆ சரிங்க மாமா, நான் இந்த இப்போ 10 நிமிஷத்தில் அலசி போட்டுறேன் மாமா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
முடிச்சுட்டு கீழெல்லாம் பாரு, எவ்வளோ குப்பையாக இருக்கு பாரு. வீட்டை எல்லாத்தையும் பெருக்கி வைக்கிறேன்.
ஆ சரிங்க மாமா. அதுக்கப்புறம் வேறு என்ன மாமா பண்ணணும்?
இப்போ சொன்ன வேலையெல்லாம் சீக்கிரம் பண்ணி முடிக்க பாரு. இதுக்கே ஒரு நாள் இருப்ப. இது முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நான் சொல்கிறேன் என்ன வேலை பண்ணணும்னு.
ஆ சரிங்க மாமா.
நான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரிங்க மாமா. எப்படியோ இவர் வந்து சமாளிச்சாச்சு. இல்லைன்னு வையே அடிச்சே நம்மளை கொன்றுவார் அத்தா. வெளியில் என்னென்ன பில்டப்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் கமலா அவ வீட்டுக்காரர் நல்லா தான் வச்சுருக்காரு. நான் தான் இப்படி பந்தா பண்ணிட்டு அலைய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, எனக்கு புருஷன் சரியில்லையே.
என்ன அங்கே முணு முணுன்னு பேச்சு?
இந்தா ஒன்றும் இல்லை மாமா, இந்த வேலையை பார்க்குறேன். ஏப்பா.
அந்த பயம் இருக்கட்டும்.